நமது நாக்குபெட்டா டிவியில்
ಎಲ್ಲವೂ பயன்படுதும்புದೈತೆ ಈ ಡಾಕ್ಟರ್ ಬಂದಿದ್ದಾರೆ.
ಸವದೆಗೋದತ್ತೆ ಸಂತುಗಟ್ಟವು ಗಿದಿಯ ಅಲ್ಲಿ ಆರೋಗ್ಯವಿತ್ತು. ತೊಂಬತ್ತು ವರ್ಷ ನೂರು ವರ್ಷ ಅಲ್ಲಿಯೋ ಕಾಲು ಉರಿಚಿರ ಇತ್ತಲು ಉರಿಚಿರ ಮಂಡೆ ಮಾತು ದರಾಲಿ ಎತ್ತೆ ಕೇದಿರ.
nakkubetta foundation மற்றும் சவிதா மருத்துவமனை இணைந்து கெங்கரை ஹட்டியில் நடைபெற்ற பூப்பு முதல் மூப்பு வரை பெண்கள் நலத்திற்கான மருத்துவ முகாமின் நிகழ்ச்சி தொகுப்பு.
உடல் நோயற்று இருப்பது முதல் இன்பம், மனம் நோயற்று இருப்பது இரண்டாம் இன்பம், உயிர் பிறர்க்கு உதவியாய் வாழ்வது மூன்றாம் இன்பம்.
நம்ம லேடிஸ்க்கு வந்து ரெண்டு கேன்சர் இருக்குது, நம்ம ஈஸியா கண்டுபிடிக்கலாம். ஆனா நம்ம அது வந்து கண்டுக்கிறதே இல்ல.
ப்ராப்ளம் அப்படின்னு நம்ம வந்து யோசிக்கும் போது பெண்களை மட்டும்தான் நம்ம யோசிக்கிறோம். ஆண்களுக்கும் அந்த ப்ராப்ளம் வந்து ஐம்பது ஐம்பது பர்சன்ட்ல வந்து இருக்குது.
தயவு செஞ்சு நீ இப்போ வேண்டும் போது எனக்கு முன்னாடி என் புருஷன் போயிடணும்னு வேண்டேன். ஏன்னா ஒய்ஃப் இல்லாம இன்னைக்கு ஒரு ஆம்பளை வந்து இருக்கவே முடியாது.
சனிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.